சரி, அப்பாட்ட மாட்டி விடவா உன்னை? சரி, அப்பா ஃபோன் பண்ணி சொல்லவா நீ லாலிபாப் சாப்பிட்றேன்னு சொல்றி? சரி, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணலாமா? சரி, வேணாமா? அப்பாவுக்கு ஃபோன் பண்ண வேணாமா? பாப்பா லாலிபாப் சாப்பிட சொல்லக்கூடாது அப்பா கிட்ட. சரி, அம்மா மேலே உனக்கு பயம் இல்லையா? ஆ சரி, அம்மா மேலே உனக்கு பயம் இருக்கா இல்லையா? ஷெரீல், அம்மா மேலே உனக்கு பயம் இருக்கா இல்லையா? என்னைய பயம் பூத்துறியா? இப்போ நீ அந்த லாலிபாப் அம்மாட்ட தரியா? தரமாட்டியா? குடு, அம்மாட்ட குடு. தா. தரமாட்டியா அம்மாக்கு? அம்மா, அம்மாக்கு தாம்மா, லாலிபாப் தாம்மா. சரி, அம்மாக்கு தாம்மா, அம்மாக்கு தாம்மா. ஆ தா. தர மாதிரி வந்து எடுத்துகிட்டு போயிட்ட.